ஔவையார் ஆத்திசூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விலக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். என் எழுத்து இகழேல். ஏற்பது இகழ்ச்சி. ஐயம் இட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். ஔவியம் பேசேல். அக்கம் சுருக்கேல். கண்டொன்று சொல்லேல். ஞப்போல் வளை. சனிநீ ராடு. ஞயம்பட உறை. இடம்பட வீடு எடேல். இணக்கம் அறிந்து இணங்கு. தாய் தந்தை பேண். நன்றி மறவேல். பருவத்தே பயிர்செய். மண் பறித்து உண்ணேல். இயல்பு அலாதன செய்யேல். அரவம் ஆட்டேல். இலவம் பஞ்சில் துயில். வஞ்சகம் பேசேல். அழகு அலாதன செய்யேல். இளமையில் கல். அறனை மறவேல். நன்றி.